ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜகுல திலக மன்னர் பிரான் திவ்ய சமூகத்திற்கு மந்திரி ஜெயசீலர் தாழ்பணிந்து வரையும் விண்ணப்பம். மகாராணியாரின் பிரசவ காலம் நெருங்கிவிட்டதென அந்தப்புற செவிலிகள் அறிவித்ததை தங்களின் மேலான கவனத்திற்கு கொண்டு வரவும் இந்நாட்டின் எதிர்கால வாரிசு பிறக்கப்போ
நாட்டின் எதிர்கால வாரிசு. நாட்டின் எதிர்கால வாரிசு.
பிரபு.
என்ன, நான் சொன்ன ஏற்பாடுகள் அனைத்தும் கவனமாக செய்திருக்கிறாயா?
ஆம் பிரபு, எல்லாம் சித்தமாய் இருக்கிறது.
போதாது, காரியம் முடியும் வரை கண்ணிமை மூடக்கூடாது.
உத்தரவு பிரபு.
நம் காரியங்களுக்கெல்லாம் இதுதான் சிறந்த பாதை. இதையே உபயோகப்படுத்து. போ.
அமைச்சர் அவர்களே, வேட்டைக்கு போயிருக்கும் மன்னருக்கு நாட்டின் வாரிசு பிறக்கப் போகும் செய்தியை அனுப்பிவிட்டீர்களா?
திட்டப்படி மன்னர் இன்று திரும்ப வேண்டிய நாள். இருப்பினும் முன்கூட்டியே செய்தியை அனுப்பியிருக்கிறேன்.
யார் கண்ணிலும் படாமல் ஜாக்கிரதையாக கொண்டு வந்தாயா?
ஆம் பிரபு.
எங்கே அவன்?
தயாராக இருக்கிறான். இது இறந்த குழந்தைதானே? ஆமாங்க. அங்கேயே இரு.
ஜாக்கிரதை, நாடகத்தின் கடைசி கட்டம். நடிப்பு நம்பத்தகுந்ததா இருக்க வேண்டும். போ. சோமு, இதை கொண்டு போய் கொல்லும் இடத்திலேயே குழி தோண்டி புதைத்து விடு. உன்னை குபேரனாக்குகிறேன். போ உடனே.
ஆகட்டும். குழந்தை பிறந்து விட்டது. நீங்கள் சென்று அரண்மனையில் உள்ள எல்லோருக்கும் இச்சுப செய்தியை தெரிவியுங்கள். என்ன குழந்தை? ஆனா பெண்ணா?
ஆண்தான், இரட்டை குழந்தைகள்.
ஆஹா.
ஆனால்
என்ன ஆனால்?
ஒரு குழந்தை இறந்தே பிறந்தது பிரபு.
உண்மையாகவா?
ஓ, பிரத்யட்சமாக காணும் போது இதில் சந்தேகத்திற்கிடமேது? ஒரு குழந்தையாவது உயிரோடு இருக்கிறதே. அது நாட்டின் பாக்கியம்.
ஆமாம். இளவரசர் பிறந்த செய்தியை உடனே நாடெங்கும் பறைசாற்றுங்கள். ஆலய மணிகள் முழங்கட்டும்.
வேட்டையிலிருந்து மன்னர் திரும்பி விட்டார்.
மிக்க மகிழ்ச்சி. வரவேண்டும் வரவேண்டும். குலந்தழைக்க கோமகன் பிறந்து விட்டான்.
பெரும் மகிழ்ச்சி. அமைச்சரே, எங்கே என் செல்வன்? என் குறை தீர்ந்தது அமைச்சரே. இது
மன்னருக்கு பிறந்தது 2 குழந்தைகள்.
அப்படியா?
அதில் ஒன்று இறந்தே பிறந்தது.
வருத்தம் வேண்டாம் மன்னவா. இக்குழந்தையின் ஆயுளையும் அச்செல்வன் பெற்று சிரஞ்சீவியாக வாழ்வான்.
உங்கள் வாக்கு பலிக்கட்டும்.
பொன்னி, சீக்கிரமா கதவை சாத்து பொன்னி. வா
என்னங்க, ஏன் இந்த பதட்டம்?
பொன்னி, இந்த குழந்தை எப்படி?
ஏது இந்த குழந்தை? ரொம்ப அழகா இருக்கே.
இந்த பச்சை குழந்தைய கொண்டுட்டு வர சொல்லி அந்த கொலகார பசங்க என்கிட்ட கொடுத்தாங்க. ஆனா இதை காப்பாற்ற வேண்டிய கடமை இனிமே நம்முடையது பொன்னி.
ஆமா, குழந்தை யாரோடது?
இதெல்லாம் பின்னால விவரமா சொல்றேன். இப்ப நான் சொல்ற விஷயத்தை கவனமா கேளு. விடியறதுக்குள்ள இந்த குழந்தையை தூக்கிக்கிட்டு இந்த நாட்டு எல்லையில இருக்க முல்லைக்காட்டுக்கு போயிடு. நான் அங்க வந்து சந்திக்கிறேன்.
சரி.
பொன்னி, முக்கியமா அந்த சுப்பாயின் கண்ணில் அகப்படக்கூடாது தெரியுமா?
என்னங்க? சரி சரிங்க.
ஜாக்கிரதை பொன்னி.
என்ன சோமு, காரியத்தை முடித்து விட்டாயா?
எல்லாம் முடித்து விட்டுனுங்க.
இந்தா பெற்றுக்கொள்.
புலிந்தான் நமது ரகசியங்களை அறிந்தவன்.
ஆ, நீங்களா?
பொன்னி, குழந்தை எங்கே?
அது இருக்குங்க.
சீக்கிரமா போ.
அமைச்சரே, தாயற்ற தங்கள் மகள் அரண்மனையிலே இருக்கட்டுமே. விக்ரமனுக்கும் விளையாட்டு தோழியாக இருப்பாள்.
மகாராஜா, அதை என் பாக்கியமாக கருதுகிறேன். ஆனால் இவளுடைய தாய்மாமன் இவளை சிலகாலம் தாம் வளர்க்க விரும்புவதாகவும் உடனே அனுப்பும்படியும் எனக்கு நிருபம் வரைந்திருக்கிறார்.
ஓஹோ, அப்படியானால் அவர் ஆவலை நிறைவேற்றி வைக்க வேண்டியதுதான்.
வாருங்கள் ஐயா, சீக்கிரம் வாருங்கள், வாருங்கள்.
வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் போங்க போங்க.
ஏம்பா, யாருக்கு என்ன ஆபத்து?
இது என்னப்பா இப்படி கேக்குற? மகாராஜாவுக்கே ஆபத்து.
ஏன்?
மகாராஜா சாப்பிடுற சாப்பாட்டுல யாரோ விஷம் கலந்து கொடுத்துட்டாங்க. மகாராஜா இப்பொழுது மரண படுக்கையில் கிடக்கிறார்.
ஜெயசீலரே, என் மரணத்திற்கு பின் இந்நாட்டின் மணிமுடியை கவர பலர் சூழ்ச்சி செய்வார்கள். ஏன் என் மைந்தன் உயிருக்கே ஆபத்து நேரலாம். அதிலும் முக்கியமாக என் மைத்துனன் நாகநாதனின் நடத்தை எனக்கு விபரீதமாகவே தோன்றுகிறது.
மகாராஜா, தாங்கள் ஏதோ விஷத்தால் பாதிக்கப்பட்டதாக செய்தி அறிந்து சஞ்சலத்தால் துடித்து விட்டேன்.
ஆமாம் நாகநாதா, இனி நான் பிழைப்பது கடினம் என்று வைத்தியர்கள் கூறிவிட்டார்கள். கலங்காதே நாகநாதா, உன் தமக்கைக்கு தேர்தல் சொல்ல வேண்டிய நீ அல்லவா திடமாக இருக்க வேண்டும். நாகநாதா, நீ எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும்.
சொல்லுங்கள், சிறமேற்கொண்டு செய்து முடிக்கிறேன்.
நாகநாதா, என் செல்வனை உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன். நீ அவனை வளர்த்து வாலிபனாக்கி இந்நாட்டு மன்னனாக்க வேண்டும். செய்வாயா?
இது என் கடமை.
அமைச்சரே, அதை நாகநாதனுக்கு அறிவித்தீரா?
என்னது?
இளவரசர் உயிருக்கு ஆபத்து நேர்ந்தால் வளர்ப்பவர்கள் மரண தண்டனைக்குள்ளாவார்கள் என்று மன்னர் அளிக்கும் உரிமை பத்திரம்.
எதற்காக இது? என் மீது நம்பிக்கை இல்லாவிட்டால்?
ஒரு நாகநாதா, ஒரு என் மைந்தனை உன் பாதுகாப்பிலே வளர்க்க வேண்டும் என்று விரும்பினேன். ஆலோசனை சபையினர் இதை எதிர்த்தனர். உன் மீது அவர்கள் கொண்டிருந்த அவநம்பிக்கையை கண்டு மனம் குமரினேன். உன்னை உத்தமன் என்று உலகத்திற்கு நிரூபிப்பதற்காக அவசரத்தில் இத்தகைய உரிமை பத்திரம் அளிப்பதாக வாக்குறுதி கொடுத்து விட்டேன். வேறு தவறாக எண்ண வேண்டாம்.
தங்களின் ஆசையை நிர்மூலமாக்க அமைச்சர் வகுத்த சதி திட்டம் இது. நீங்கள் இதற்கு சம்மதம் கொடுத்தே இருக்கக்கூடாது.
<laughs> பூபதி, என்னை ஏமாற்ற நினைக்கும் அத்தனை பேரும் பைத்தியக்காரர்கள். சிறுநரி கூட்டம் சீறி வரும் புலியை கொல்ல முடியுமா? நாட்டை கைப்பற்ற நினைத்தோம், இது நாட்டின் வாரிசையை கைப்பற்றி விட்டோம். இளவரசனை நான் வளர்க்க வேண்டும். வளர்க்கிறேன். என் அடிமையாக, என் சொற்படியாடும் சூத்திர பாவையாக வளர்க்கிறேன். என்னை அடக்க நினைத்தவர்களின் கொட்டத்தை உடுக்க அரசகுமாரனையே ஆயுதமாக பயன்படுத்துகிறேன். பார் பூபதி, மணிமுடி அவனுக்கு, மலர்புரி எனக்கு, செங்கோல் அவனிடம், சர்வாதிகாரம் என்னிடம். <laughs> இதோ பாருங்கள், விக்ரமனை பார்ப்பதற்கு யார் வந்தாலும், பெற்ற தாயே வந்தாலும் என் உத்தரவில்லாமல் உள்ளே அனுமதிக்க கூடாது. மீறினா தண்டனை பயங்கரமாயிருக்கும். ஜாக்கிரதை. பூபதி, இவனை புதிய முறையிலே வளர்க்கப் போகிறேன். தாகம் எடுத்தால் மதுரசம், தாவி விளையாட மங்கையர் கூட்டம். இதுதான் இவன் வாழ்க்கை.
பொன்னி, நம்ம பார்த்திபனை யாருக்கு அஞ்சாத சிங்கமா பெரிய வீரனா வளர்க்க போறேன்.
பார்த்திபா. பலே பார்த்திபா, பலே.
சபாஷ் பார்த்திபா, இனி உன்னை ஜெயிக்க யாராலையும் முடியாது. இனிமே இந்த நாட்டுக்காகவும் இந்த நாட்டு மக்களுடைய சுகத்துக்காகவும் நீ உழைக்கத்தான் வேணும். அப்பதான் எனக்கு பெருமை உண்டு.
சரிப்பா.
எங்க அந்த பொண்ணு?
கத்தி சத்தத்தை கேட்டு எங்கேயாவது ஒளிஞ்சுகிட்டு இருப்பான்.
பொண்ணா பொண்ணா, சண்டைக்கு பயந்து தானே இங்க ஒளிந்திருந்த.
யாரு பயந்தது? இல்ல இல்ல, 3 நாளா 3 கோழியை காணும்னு அம்மா சொன்னாங்க, தேடிக்கிட்டு இருந்தேன்.
பொய் சொல்லாதே முட்டாள்.
யாரு நீ? சுவாம்பா, அந்த கத்தியை கொடுங்க. பா பா பா, கொடுங்க கத்திய.
யாருகிட்ட?
என்னது சரி.
தீட்டிக்கிட்டேன் சண்டை? ஐயோ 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 ஐயோ, நிறுத்து நிறுத்து நிறுத்து. சண்டை ஆரம்பிச்சிட்டியா? யார கட்டி சண்டை ஆரம்பிச்ச? இன்னைக்கு ஒத்திகை மட்டும்தான், நாளைக்கு தான் சண்டை.
யாரடி நீ மோகினி, கூரடி என் கண்மணி, ஆசையுள்ள ராணி அஞ்சிடாமலே நீ ஆட ஓடி வா காமினி. ஆசையுள்ள ராணி அஞ்சிடாமலே நீ ஆட ஓடி வா காமினி. யாரடி நீ மோகினி?
விந்தையான வேந்தனே, விந்தையான வேந்தனே, வீராவேசம் ஆகுமா? ஓ, வீராவேசம் ஆகுமா? வேங்கை போலே பாயணுமா? விந்தையான வேந்தனே. சந்தோஷமா கோபமா, சந்தோஷமா கோபமா, நான் சொந்தம் கொண்டாடி ஆடி பாடி கொஞ்சமே நெஞ்சமே அஞ்சுதே. விந்தையான வேந்தனே.
காதலி நீ தானடி, வேதமே ஆகாதடி. ரம்பை போல நீயே ஆடுகின்ற மாதே, மேலும் மேலும் நீ ஆடடி. ரம்பை போல நீயே ஆடுகின்ற மாதே, மேலும் மேலும் நீ ஆடடி. காதலி நீ தானடி.
தேன் வேணுமா நான் வேணுமா, தீரா காதல் மாறுமா? தேன் வேணுமா நான் வேணுமா, தீரா காதல் மாறுமா? தேவகானமே பாடி ஆவல் தீரவே ஆடி பேரின்பம் தான் காண்போம் மன்னவா, பேரின்பம் தான் காண்போம் மன்னவா. தேன் வேணுமா நான் வேணுமா தீரா காதல் மாறுமா? மன்மதா நீ ஓடி வா, மன்மதா நீ ஓடி வா, அன்புடன் சீராடி வா. மின்னல் போல துள்ளி உந்த நெஞ்சை அள்ளி இன்ப வள்ளி நான் ஆடவா. மின்னல் போல துள்ளி உந்த நெஞ்சை அள்ளி இன்ப வள்ளி நான் ஆடவா. மன்மதா நீ ஓடி வா. ஒன்னும் ஒன்னும் ரெண்டு,
ஒன்னும் ஒன்னும் ரெண்டு,
உன்மேல் ஆசை உண்டு.
உன்மேல் ஆசை உண்டு.
ரெண்டும் மூணும் அஞ்சு,
ரெண்டும் மூணும் அஞ்சு,
என்னை நீயும் கொஞ்சு. மன்னாதி மன்னா சின்ன கன்னி எந்தன் கன்னம் மயக்கும் அது கிண்ணமே.
ஆஹா
கண்ணால் என்னை கண்டாலே உந்தன் உள்ளம் துள்ளும், தன்னாலே போதை கொள்ளுமே.
ஆஹா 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 ஆஹா
ஒன்னும் ஒன்னும் ரெண்டு, உன்மேல் ஆசை உண்டு.
ஆஹா.
அன்பே என் அன்பே, என் அன்பே வா, என் அன்பே நீ வா, பண்பாடும் என் அன்பே நீ வா. அன்பே என் அன்பே, என் அன்பே வா, என் அன்பே நீ வா, பண்பாடும் என் அன்பே நீ வா. அன்பே என் அன்பே, என் அன்பே வா, என் அன்பே நீ வா, பண்பாடும் என் அன்பே நீ வா.